மத்திய அரசு வழங்கும் பத்மபூஷன் விருது பெற்ற அஜித்துக்கு அவருடைய தந்தை வாழ்த்து. கவலைப்படாதே மகனே, கவலைப்படாதே. நடிகர் அஜித்தோட அப்பா போட்டோவாலேயே நடிகர் அஜித்குமார் படத்தை வரைந்த ஓவிய ஆசிரியர். கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரியும் மணலூர்பேட்டையை சார்ந்த ஓவியர் செல்வம். நடிகர் அஜித்குமார் அவருக்கு பத்மபூஷன் விருது அளிக்கப்பட்டதற்கு வாழ்த்தும் விதமாகவும் அவருடைய தந்தை நினைத்து உருக்கமாக இருக்கும் அஜித் அவர்களுக்கு ஆறுதல் கூறும் விதமாக அவருடைய அப்பா போட்டோவாலேயே நடிகர் அஜித்குமார் படத்தை வரைந்தார். நாட்டின் உயரிய விருதுகளில் ஒன்று பத்மபூஷன் விருது நடிகர் அஜித்குமாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. பத்மபூஷன் விருது பெற்ற அஜித் தந்தையை எண்ணி உருக்கமாக பதிவிட்டுள்ளது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அந்த பதிவில் பத்மபூஷன் அறிவிக்கப்பட்ட இந்த தருணத்தில் என் தந்தை இருந்திருக்க வேண்டும் என்றும் மற்றும் நான் செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் அவருடைய ஆன்மாவும் எண்ணங்களும் நிறைந்திருப்பதில் அவர் பெருமை கொள்வார் என நினைக்கிறேன் என்று நடிகர் அஜித்குமார் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் பத்மபூஷன் விருது பெற்ற அஜித்குமார் அவர்களுக்கு வாழ்த்தும் விதமாகவும் அவருடைய தந்தையின் ஆன்மா பெருமையாக அஜித்தை வாழ்த்துவது போன்ற அஜித்தோட அப்பா போட்டோவின் பின்புறம் மார்க்கரை வைத்து ஐந்து நிமிடங்களில் நடிகர் அஜித்தின் அப்பா போட்டோவாலேயே நடிகர் அஜித்குமார் படத்தை ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை பார்த்த ஊர் பொதுமக்கள் மற்றும் அஜித் ரசிகர்கள் ஓவிய ஆசிரியர் செல்வத்தை பாராட்டியுள்ளார்கள்.